X, Y என்ற இரு எண்கள் மீ.பொ.வ X, Y equal to 4 மற்றும் மீ.பொ.ம X, Y equal to 9696, X equal to 96 எனில் Y ன் மதிப்பை காண்க. 2022 TNPSC கேட்டிருக்கான். அப்படியே குழப்பிக்காதீங்க, இவன் சொல்றது ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்கான். இருந்தாலும் அந்த X Y கொடுக்கவே இன்னத்துக்கு இதெல்லாம் கொடுத்துக்கிறான்னு தோணும். அதாவது X Yன்னு ரெண்டு நம்பர் இருக்குதாங்க. சரி, அப்போ இங்கே X into Y, ஓகேங்களா? இந்த ரெண்டு எண்கள், இந்த X Yக்கான HCF மீ.பொ.வ கமால X, Yனா அந்த எக்ஸையும் ஒய்ன்னு ஒரு மதிப்பு இருக்கும் இல்லையா, அந்த ரெண்டு மதிப்புக்கு HCF எடுத்தா 4 வருதான். அடடடா. அப்போ இங்கே LCM into HCFன்னு எழுதிக்கிறேன். அந்த ரெண்டு எண்கள் என்னன்னு தெரியல, இதில் HCF மட்டும் ஃபர்ஸ்டா 4ன்னு கொடுத்துருக்கான், அதை இப்படி போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் பாருங்க, மற்றும் மீ.பொ.ம அந்த X Yன்ற ரெண்டு மதிப்புக்கான LCM 9696, 9696 அப்படின்னு சொல்லியிருக்கான். ரைட்டுப்பா, அப்படின்னு நான் பெருக்கல் வச்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது இதில் பாருங்க, X இவனே சொல்லிட்டான், X வந்து 96. அப்போ இந்த இடத்துல X வந்து 96, Y என்ன அப்படின்னு கேட்குறான். இப்போ புரியுதுங்களா? அவன் சொன்னது இப்படியே இறங்கிட்டேன், அவ்வளோதான். இப்போ எனக்கு Y தேவை. அப்போ இந்த 96 ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா வகுத்தலா மாறும். பெருக்கல் இருக்கிறது ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா வகுத்தலா மாறும். இப்போ அடிக்கலாமா? ஓர் 96 96, ஓர் 96 96. மறுபடியும் இங்கே 96 இருக்கிறதால ஒரு 0 போட்டு இந்த 96 ஓர் 96ன்னு அடிச்சிடலாம். ஒன்று இது, சரிங்களா? ஓகே. அப்போ கைவசம் இங்கே ஒரு 100 101 இருக்கு, இங்கே ஒரு 4 இருக்கு. பெருக்குனா என்ன வரப்போகுது? 101ஓட 4 பெருக்குனா அதே 404, அவ்வளோதான். இல்லைன்னா இங்கே பாருங்க, நான் என்ன கூட சொன்னேன், 101 கூட உங்களுக்கு பெருக்க தெரியல அப்படின்னா ஃபர்ஸ்ட் 100 கூட பெருகிடுங்க. 100 கூட 4 பெருக்குனா 400 வரும். ஒரு 4 அப்படியே கூட்டிங்க, 404, அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அப்போ 404 எங்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டா ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டா இருக்கு.